பா.லி.ய.ல் குற்றச்சாட்டுக்கு ஆளான மார்க்சிஸ்ட் எம்எல்ஏவுக்கு ஆதரவு. பாஜக தலைமையை எதிர்த்து அதிரடி காட்டும் மத்திய அமைச்சர் சுரேஷ்கோபி. பத்திரிகையாளர்களுடன் ஆவேசமாக வாக்குவாதம்.
ഒരു കുഴപ്പമില്ല. പക്ഷെ ഒരു വലിയ സംവിധാനത്തിന് തകിടം മറിക്കുകയാണ് നിങ്ങൾ. ഈ വിഷയങ്ങളെല്ലാം കോടതിയിലുണ്ടെങ്കിൽ കോടതിക്ക് ബുദ്ധിയുണ്ട്, കോടതിക്ക് യുക്തിയുണ്ട്, കോടതി തീരുമാനമെടുക്കും. സർക്കാർ.
மலையாள நடிகர் முகேஷ் மீது நடிகை மினு முனீர் பாலியல் புகார் எழுப்பியுள்ளார். நடிகர் முகேஷ் ஆளும் மார்க்சிஸ்ட் கட்சியின் எம்எல்ஏவாகவும் உள்ளார். இந்த விவகாரம் குறித்து நடிகரும் பாஜக மத்திய அமைச்சருமான சுரேஷ் கோபியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அவர் ஊடகங்களை கடுமையாக சாடினார். இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் தான் விசாரணை நடத்தி உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றும் ஊடகங்களே விசாரணை நடத்தி யூகங்களை பரப்பக்கூடாது என்றார். மேலும் எம்எல்ஏ முகேஷ் தனது பதவியை ராஜினாமா செய்ய தேவையில்லை என்றும் தெரிவித்தார். இந்த விவகாரம் ஊடகங்களுக்கு கிடைத்த நல்ல தீனி என்றும் தெரிவித்தார். அதே நேரம் சுரேஷ் கோபியின் கருத்தை நிராகரிப்பதாக கேரள மாநில பாஜக தலைவர் சுரேந்திரன் தெரிவித்துள்ளார். மார்க்சிஸ்ட் எம்எல்ஏவும் நடிகருமான முகேஷ் தனது பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சுரேந்திரனின் இந்த கருத்து குறித்து கேட்பதற்காக நடிகர் சுரேஷ் கோபியை செய்தியாளர்கள் மீண்டும் அணுகிய போது ஆக்ரோஷமாக நடந்து கொண்டார். என்னுடைய பாதையில் குறுக்கே நிற்க உங்களுக்கு உரிமை இல்லை, என் பாதையில் நடந்து செல்வதற்கு எனக்கு உரிமை உள்ளது என கூறி வேகமாக தனது காரில் ஏறிச் சென்றார். கேரளாவில் பாஜக தொடர்ந்து தோல்வியை தழுவி வந்த நிலையில் முதன்முறையாக திரிஷூரில் போட்டியிட்ட சுரேஷ் கோபி தனது திரை பிரபலத்தின் மூலம் வெற்றி பெற்று பாஜகவிற்கு கணக்கை துவக்கி கொடுத்தார். பிறகு தனக்கு அரசியலில் ஆர்வம் இல்லை என்றும் பாஜக விரும்பினால் மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருப்பதாகவும் கூறி வருகிறார்.